அனைவருக்கும் வணக்கம். Online Astro Trichy Tv, எளிமை யதார்த்தம் கலந்த ஜோதிடம்.
வணக்கம் நண்பர்களே. இன்றைய வீடியோ பதிவில் செவ்வாய் ஆறாம் இடத்தில் இருந்தால் என்ன பலன் அப்படின்னு சொல்லி நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் எனக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணி கேட்டுட்டு இருந்தார். பன்னெண்டு லக்னங்களுக்குமே அதை பார்த்துடலாம். பொதுவாக ஆறாம் இடங்கிறது ருணரோக சத்துருஸ்தானம் சொல்லக்கூடிய நோய், எதிரி, கடன், வம்பு, வழக்கு, அசிங்கம், அவமானம், பசி, தாகம், இப்படி பல விஷயம் அதுக்குள்ளார இருக்குது. வேலை, சரிங்களா, இதெல்லாமே ஆறாம் பாவத்தில் இருக்குது. இந்த ஆறாம் பாவத்தில் செவ்வாய் வந்து அமரும்போது என்ன பலன் அப்படின்னு சொல்லி அவங்க கேட்டிருக்காங்க. சரி, நல்லா பார்த்துங்க. செவ்வாய் ஒரு முக்கால் பாவர் கால் சுபர், நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம். எந்த கிரகமும் நல்லா கவனிங்க, தான் நின்ற வீட்டின் அதிபதியும் கணிச்சும் ஒரு தேவைப்படுற இடத்துல நட்சத்திரங்களை வச்சும் அந்த கிரகத்தினுடைய வேல்யூ நம்ம எடை போடணும். ஓகே, அதுக்கப்புறம் இந்த செவ்வாய் வந்து ஜென்ரலாக நம்ம பார்க்குறோம். ஆறாம் இடத்துல இருந்தால் என்ன பலன் அப்படின்னு சொல்லி இந்த வீடியோவில் பார்க்கலாம். வணக்கம், நான் உங்கள் ஜோதிடர் ரவிச்சந்திரன், திருச்சி மேட்டுப்பாளையத்திலேருந்து. நம்மகிட்ட ஆன்லைன் கன்சல்டேஷன் பார்க்கணும்னு நினைக்கிறவங்க ஒரு கேள்வி ரெண்டு கேள்விக்கு ஐநூற்றஞ்சு ரூபாய் கட்டணமும், ஒரு முழு ஜாதகம் பார்க்க ஆயிரத்தி பத்து ரூபாய் கட்டணமும் நம்ம வந்து வாங்கிட்டுருக்குறோம். அந்த அமைப்பின்படி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த செவ்வாய் பகவான் ஆறாம் இடத்தில் இருந்தால் என்ன பலன் பன்னெண்டு லக்னங்களுக்கு பார்த்தலாம். ஃபஸ்ட்டு மேச லக்னம். மேச லக்னத்துக்கு அவர் ஆறாம் இடமான கன்னியில் இருக்கக்கூடாது. அந்த வீட்டில் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா கடன், நோய், எதிரி, வம்பு, வழக்கு சார்ந்த விஷயத்தை அதிகப்படுத்துவார். எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர் மேச லக்னம், கன்னியில் செவ்வாய் இருக்கிறாரு. நான் மற்ற எந்த கிரகங்களையும் இணைச்சி பேசல, கன்னியில் இருக்கிற செவ்வாயை மட்டுமே எடுக்கிறேன், ஆறாம் இடத்தை மட்டும்தான் எடுக்கிறேன். எந்த கிரகத்தினுடைய தொடர்பையும் சேர்க்கலை. பொதுவாக ஆறாம் இடத்துல செவ்வாய் இருந்தால் என்ன பலன் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்குறோம். ஆறாம் இடத்துல சனி இருந்து செவ்வாய் இருந்து மேசலக்கணமாகி இருந்த ஒருத்தருக்கு முதுகில் டிஸ்க் சம்மந்தப்பட்ட பிரச்சனை வந்துச்சு. ஆனால் அது டக்குன்னு சரியாயிருச்சு. ஒரு ஆப்ரேஷன் பண்ணல, ஒரு பிசியோதெரபிஸ்ட் கிட்ட போகலை, எதுவுமே பண்ணல. அவர் செஞ்சதெல்லாம் ஒன்றே ஒன்று தான், மூணு மாதம் படுத்து பெட் ரெஸ்ட் எடுத்தார், சரியா போச்சு. ஓகேங்களா? ஏன்னா அவர் முக்கால் பாவர்னாலும் அதுக்குள்ளார கால் சுபருங்கிற ஒரு விஷயம் அடங்கியிருக்கு. அப்போ அவர் ஆறாம் இடத்துல இருக்கும்போது, ஆனால் இவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு இருந்துக்கிட்டே இருக்கு. அப்போ அந்த ஆறாம் பாவம் சம்மந்தப்பட்ட ஏதோ ஒரு விஷயங்கள் நடந்துகிட்டே தானே இருக்கு. அப்பப்போ மருத்துவமனைக்கு அவர் மனைவி கூட்டிகிட்டு போவார், மனைவிக்கு அவர் மருத்துவ செலவுகள் செஞ்சிட்ருக்கிறாங்க அப்படின்னு அர்த்தம். அப்போ மேச லக்னத்துக்கு ஆறாம் இடத்துல இருந்தால் இந்த பலன். ரிஷப லக்னத்துக்கு ஆறாம் இடத்துல, ரிஷப லக்னத்துக்கு அவர் ஆறாம் இடத்துல இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அது சுக்கிரனுடைய இன்னொரு வீட்டில் இருக்கிறாரு.
இந்த வீட்டில் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா சுப கடன் ஏற்படுத்தி வைப்பார். சரிங்களா? சுப கடன் வாங்க, அதாவது கடன் வாங்கி வீடு கட்டுவார், கடன் வாங்கி திருமணம் செய்வார், கடன் வாங்கி கல்வி இது பண்ணுவார். ஆனால் அந்த கடனை அடையிறதுக்கான அனைத்து வேலைகளையும் இங்கே இருக்கிற செவ்வாய் செய்வார். ஆனால் அதே நேரத்தில் இந்த மனைவிக்கு ஏதாவது ஒரு வகையில் ஒரு குடைச்சலை கொடுத்துக்கிட்டே இங்கே இருப்பார் அப்படின்னு சொல்லலாம். யாருக்கு சார்? ரிஷப லக்கணத்துக்கு ஆறாம் இடத்துல செவ்வாய் இருக்கும்போது. ஆனால் செவ்வாயுடைய பொதுவான குணம் வந்து பார்த்தீங்கன்னா வீடு கட்டுறது, இடம் வாங்குறது, சரிங்களா, மருத்துவமனைக்கு போகிறது, இந்த மாதிரி ஒரு சில விஷயங்களும் இந்த செவ்வாயுடைய அமைப்பில் கண்டிப்பாக இதுவும் நடந்துட்டு தான் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இது எல்லாமே ஆறாம் இடத்துல செவ்வாய் இருந்தால் மட்டும் கிடையாதுங்க, அவருடைய தசை வரணும். தசை வராதவங்க பற்றி கவலை இல்லை. ஒரு நண்பர் போட்டுட்டு இருக்கிறாரு என் சேனல்ல, இவர் பொதுவாக பேசுறதே பொழப்பா போச்சு அப்படின்னு. எல்லாருமே பொதுவாக தான் சார் பேசிட்டு இருக்கிறோம், இதுல என்ன போய் பொழப்பு வேண்டி கிடக்குது? ஆ சரி. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா மிதுன லக்னம். இந்த மிதுன லக்னத்துக்கு அவர் ஆறாம் இடத்துல ஆட்சி அடைவார். இது இருக்கக்கூடாது. இங்கே நான் ஒரு கேட்டை நட்சத்திரத்துல இருந்தாலும் சரிங்க சார், அனுசத்துல இருந்தாலும் சரி, விசாகத்துல இருந்தாலும் சரி, எந்த நட்சத்திரத்துல இருந்தாலும் இங்க ஒரு தீங்கு செய்ய தான் செய்கிறார். ஓகேங்களா? கடன், நோய், எதிரி, வம்பு, வழக்கு சார்ந்த விஷயங்களை கொடுத்து ஜாதகரை போட்டு படாத பாடுபடுத்துறார். இந்த மிதுன லக்கணத்துக்கு செவ்வாய் திசையே வராமல் இருந்தால் மிகப்பெரிய நன்மை. ஓகேங்களா? அப்போ அவர் செவ்வாய் வந்து மிதுன லக்கணத்துக்கு அவர் ஆறாம் வீட்டில் இருக்கும்போது கண்டிப்பாக பாதகமான செயல் தான் செய்கிறாரு. அதாவது போலீஸ் ஸ்டேஷன் போக வைக்கிறாரு, தேவையில்லாத வழக்கில் சிக்க வச்சிடுறாரு. சரிங்களா? மருத்துவமனைக்கு சின்ன பிரச்சனையாக இருக்குன்னு சொல்லி போவார், அங்கே போனால் பெரிய பிரச்சனை அங்கே பூதாகரமாக ஆக்கி பெரிய அளவில் இருந்துட்டு இருக்கும். அதே மாதிரி உறவுகளோட பகையை ஏற்படுத்திடுவார். இதெல்லாம் மிதுன லக்கணத்துக்கு அவர் ஆறாம் இடத்துல இருக்கும்போது, ஏன்னா ஆறாம் இடம் உறவுகளிடம் பகை, இதையெல்லாம் கொடுத்துருவார் அப்படின்னு அர்த்தம். அதன் பிறகு கடக லக்கணம். கடக லக்கணத்துக்கு அவர் ஆறாம் மதி ஆறாம் இடத்துல இருக்கும்போது என்ன பண்றாரு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, கடக லக்கணத்துக்கு ஆறாம் இடமான குருவுடைய வீட்டில் இருப்பார், தனுசு வீட்டில். இந்த வீட்டில் எந்த கிரகம் இருந்தாலும் பாதகம் செய்யாது அப்படிங்கிறது பொதுவான விதி. ஆனால் இங்கே இருக்கக்கூடிய செவ்வாய் கண்டிப்பாக இங்கே வந்து கெடுதலை செய்ய மாட்டார். ஜாதகருக்கு வேலையை கொடுத்து அந்த வேலையில ஒரு நல்ல ஒரு முன்னேற்றத்தை தருவார். அந்த வேலையில வரக்கூடிய பணத்தை வச்சு ஒரு இடம் வாங்க வைப்பார், வீடு மனை வாகனம்லாம் கட்ட வைப்பார். எனக்கு தெரிஞ்சு தனுசுல செவ்வாய் இருந்து பிறந்தவங்க அத்தனை பேருமே நாற்பது வயசுக்குள்ளார வீடு கட்டிடுவாங்க, கட்டியிருக்காங்க. நல்ல ஒரு யோக அமைப்பு. இங்கே செவ்வாய் பங்கப்படாமல் இருக்கணும். அது இந்த வார்த்தையும் சொல்லிடுறேன். இன்னும் எனக்கு செவ்வாய் வந்து தனுசுல தான் இருக்கு, நான் கடக லக்கணம், நான் என்ன வீடு கட்டலன்னு கீழே கமெண்ட் பண்ணுவாங்க. அதுக்காக தான் இந்த வார்த்தையும் சொல்கிறேன். சரிங்களா? அதுக்கப்புறம் சிம்ம லக்கணம். சிம்ம லக்கணத்துக்கு த அவர் வந்து ஆறாம் இடத்துல உச்சம் அடைஞ்சிருப்பார். சரிங்களா? அது நல்ல யோகம். எந்த வகையில யோகம்னா அவர் அவருடைய ஆதிபத்தியம் சார்ந்த வகையில யோகம். அதே மாதிரி காரகம் விஷயத்துல பார்த்தீங்கன்னாலும் அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஆறாம் இடத்துல உச்சம் அடைகிறது, கடன், நோய், வம்பு, வழக்கு சார்ந்த ஏதாச்சும் ஒரு விஷயத்துல பெருசா நம்மளை மொட்டை அடிச்சிருவார்.
யோகத்தையும் தருவார், மொட்டையும் அடிச்சு விட்டுருவார், அதாவது கெடுதலும் செஞ்சிருவாரு அப்படின்னு அர்த்தம். இருந்த போதிலும் இந்த லக்னத்துக்கு ஒரு ராஜயோகாதிபதி அப்படிங்கிற முறையில யோகத்தையும் செய்வதற்கு அவர் கடமைப்பட்டிருப்பவர் அப்படின்னு அர்த்தம். கட்டுக்குள் பட்டு இங்கே ஆறாம் இடத்துல இருந்து அவர் கண்டிப்பாக நன்மையை செய்வார் அப்படின்னு அர்த்தம். சரி, அது மாதிரி கன்னி லக்னம். கன்னி லக்னத்துக்கு அவர் ஆறாம் இடம்னு சொல்லக்கூடிய இடம் கும்பத்துல இருப்பார். அப்ப கும்பத்துல அவர் இருக்கும்போது என்ன மாதிரி பலன் நடக்கும் அப்படின்னா, இந்த கும்பம் வந்து பார்த்தீங்கன்னா கோபுரத்தை குறிக்கும். நல்லா கவனிங்க, இந்த ஆன்மீக விஷயத்துக்கு இவங்க ஒரு கடன் வாங்கினா அந்த கடன் அடையாது. அல்லது ஆன்மீக விஷயத்துக்கு கடன் வாங்கி போகணும்னு நினைச்சா இவங்களால போகவே முடியாது. நல்லா கவனிங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கும்பங்கிறது நம்மளுடைய கணுக்கால் பகுதிகளை குறிக்கக்கூடிய அமைப்பு. அப்போ அந்த கணுக்கால் சார்ந்த இடத்துல ஒரு பிரச்சனை வந்து அது தீராத ஒரு பிரச்சனையாக போயிடும். ஆனால் இருந்த போதிலும் இந்த கும்பல் கும்ப கும்பத்தில் இருக்கக்கூடிய ச செவ்வாய் பகவான் வந்து பார்த்தீங்கன்னா கன்னி லக்கணத்துக்கு வீடு, மனை, வாகனம் சார்ந்த விஷயத்துல கண்டிப்பாக முதல்ல பாடாத படாத பாடு படுத்தி அதுக்கப்புறம் கொஞ்சமாவது யோகத்தை கண்டிப்பாக செய்கிறார். இது கண் கூட நம்ம ஜாதகத்துல பார்த்துட்டு தான் இருக்கோம். சரி, அதன் பிறகு பார்த்தீங்கன்னா துலாம் லக்கணத்துக்கு ஆறாம் இடத்துல இந்த வீட்டில் இருக்கலாம் சார். அது ஒரு பெரிய பாதகம்லாம் கிடையாது. ஏன்னா இந்த துலாம் லக்கணத்துக்கு வந்து அவர் ரெண்டாம் அதிபதி ஏழாம் அதிபதி வராரு. அவர் போய் எங்கே இருக்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா ஆறாம் இடத்துல இருக்கிறாரு. ஆறாம் இடத்துல இருக்கும்போது பார்த்தீங்கன்னா நோய், கடன், ஒரு சில விஷயங்கள் இருக்கும். ஆனால் எல்லாமே கட்டுக்குள்ளரே இருக்கும். ஒரு பெரிய கழுத்துக்கு மீறி போகிற மாதிரி ஒரு சூழ்நிலைலாம் அமையாது. அதனால் தாராளமாக இந்த வீட்டில் அவர் இருக்கும்போது கண்டிப்பாக நல்ல பலனை நிச்சயமாக தருவார் அப்படின்னு அர்த்தம். ஆனால் ஜாதகர் ரொம்ப கோபக்காரா இருப்பார். இப்போ நீங்கள் எந்த லக்கணத்துக்கு நீங்கள் பார்த்தாலும் சரிங்க, சரிங்களா, அந்த லக்கணத்தை பூரா ஆறாம் இடத்துல செவ்வாய் இருக்கும்போது எட்டாம் பருவையா லக்கணத்தை பார்ப்பார். இந்த பாயிண்ட் எல்லாத்துக்குமே எந்த லக்கணமாக இருந்தாலும் கோபம் இருக்கும். ஆனால் அந்த கோபத்தினுடைய அளவு வேற, சரிங்களா? சரி, அதன் பிறகு பார்த்தீங்கன்னா விருச்சிக லக்கணம். விருச்சிக லக்கணத்துக்கு அவரே சொந்த வீட்டில் மேசத்துல வந்து ஆட்சி அடைவார். ஓகேங்களா? லக்னாதிபதிங்கிறவர் போய் இன்னொரு இடத்துல ஆட்சி அடைவ வந்து பார்த்தீங்கன்னா நோயை தேடி, எதிரே தே எதிரியை தேடி, வம்பு வழக்கை தேடி இவரே போயிடுவாருன்னு அர்த்தம். அதாவது இதுல இவர்கிட்ட இருந்து இந்த நோய் இந்த நோய் கடன், நோய், எதிரி, வம்பு வழக்குகளை வந்து அவ்வளோ சீக்கிரம் பிரிக்க முடியாது. அதை எதுக்குமே வரலன்னா கூட வாங்க போகலான்ட்டு இவரை வலுக்கட்டாயமாக கூட்டிகிட்டு போயிடுவாங்க. இந்த அமைப்பு, சரிங்களா? இந்த அமைப்பு வந்து பார்த்தீங்கன்னா லக்னாதிபதி ஆட்சி அடைவது நல்லது அப்படின்னாலும் அவர் ஆறாம் இடத்துல ஆட்சி அடைவது ஏதாவது ஒரு வகையில் நமக்கு கண்டிப்பாக பிரச்சனையை கொடுக்க தான் செய்யுது. சரி, அதன் மாதிரி தனுசு லக்கணம். தனுசு லக்கணத்துக்கு அவர் ஆறாம் இடத்துல சுக்கிரனுடைய வீட்டில் தான் இருக்கிறாரு. இந்த வீட்டில் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு நல்ல பலன் தான் நம்ம வந்து எதிர்பார்க்கலாம். என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுக்கிரனுடைய வீடு வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு ஒரு சமமான ஒரு வீடு தான். இன்னொரு விஷயம் என்னன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா சுக்கிரனுடைய வீட்டில் இருக்க செவ்வாய் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அவர் வந்து வீடு, மனை, வாகனம் சார்ந்த ஒரு விஷயத்துல நல்ல ஒரு அமைப்பை கொடுக்குறாரு. அதுவும் வந்து நம்ம கண் கூட நிறைய ஜாதகங்களை வந்து பார்த்துருக்கோம். அதனால இந்த வீட்டில் இருப்பது கூட ஓரளவுக்கு பரவாயில்ல, நல்ல அமைப்பை தான் தருது அப்படின்னு எடுத்துக்கலாம். சரி, அதன் பிறகு பார்த்தீங்கன்னா மகர லக்னம். மகர லக்னத்துக்கு அவர் ஆறாம் இடமான ஆஹ் மிதுனத்தில் இருக்கிறார். இந்த வீட்டில் அவர் இருக்கக்கூடாது. இருக்கும்போது பார்த்தீங்கன்னா கடன், நோய், எதிரி, வம்பு வழக்கு சார்ந்த விஷயத்தை வந்து ஒரு பகுதியில் இப்போ ஏழு ஏழு வருஷம் செவ்வாய் தசை நடக்குதுன்னா முதல் மூன்றரை வருஷம் இந்த பகுதியை கொடுத்துட்டு இதனை அடைக்கிறதுக்கு மீதி மூன்றரை வருஷத்துக்கு வேலை பண்ணிடுவார். அப்போது இந்த மிதுன மகர லக்கணத்துக்கு அவர் ஆறாம் இடத்துல இருக்கும்போது பார்த்தீங்கன்னா இங்கே கண்டிப்பாக ஒரு பாதகத்தை அவர் கொடுக்க தான் செய்கிறாரு. அந்த அமைப்பில் வந்து எடுத்துக்கலாம். அப்போது இந்த இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாய் வந்து சொந்த நட்சத்திரத்துல இருந்தாலும் ராகுடைய நட்சத்திரத்துல இருந்தாலும் நம்ம அந்த நட்சத்திரத்துக்குள்ளெல்லாம் நம்ம போகல. ஜென்ரலாக அவர் அந்த வீட்டில் இருக்கிறாரு, அதற்கு தான் நம்ம வந்து பலன்னு சொல்லுவோம். அதான் ஒரு ஒரு நண்பர் சொல்கிறாரு, பொதுவாக பேசுறதே எனக்கு பொழப்பா போச்சு, அதனால பொதுவாக தான் இப்போ பேசிட்டு இருக்கிறேன். ஓகேங்களா? ஓகே. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா கும்பலக்கணம். கும்பலக்கணத்துக்கு ஆறாம் இடம் கடகத்தில் இவர் இருக்கவே கூடாது. ஆனால் அந்த இடத்துல ஒரு நீச்சம், பரவாயில்ல, நமக்கு பிரச்சனைக்குரிய ஒரு ஆள் வலுவில்லாமல் இருக்கிறது நமக்கு ரொம்ப நல்லது தானே. அவரே இப்போ எங்கே நீச்சம் அடைஞ்சிட்டார் கும்பலக்கணத்துக்கு. அப்படிங்கும்போது கடன், நோய், எதிரி, வம்பு வழக்கு சார்ந்த விஷயம்லாம் வந்தாலும் அப்படியே புஷ்ஷுன்னு போயிடும், எப்படி வருதோ அப்படியே போயிடும் அப்படின்னு அர்த்தம். சரிங்களா? அது ஓரளவுக்கு நல்ல பலன்களை வந்து நிச்சயமாக நமக்கு தருவதற்கு வாய்ப்பு அதிகம் அப்படின்னு சொல்லலாம். அதன் பிறகு இறுதியாக மீன லக்கணம். மீன லக்கணத்துக்கு அவர் ஆறாம் இடமான சிம்மத்தில் இருக்கலாம், கண்டிப்பாக இருக்கலாம், நன்மையை தருவார். கடன், நோய், வம்பு வம்பு வழக்கு, எதிரி சார்ந்த விஷயத்தை கட்டுக்குள்ளார் வச்சிருப்பார். ஒரு பெரிய தோஷத்தை ஏற்படுத்த மாட்டார், மிகப்பெரிய ராஜயோகத்தை இங்கே தருவார். சரிங்களா? அதனால இந்த இடத்துல செவ்வாய் இருக்கும் போது கண்டிப்பாக ஒரு நல்ல ஒரு பலனை நிச்சயமாக தருவார் அப்படின்னு சொல்லலாம். நண்பர்களே, பன்னெண்டு லக்னங்களுக்கும் செவ்வாய் ஆறில் இருந்தால் என்ன பலன் சொல்லி பார்த்துருக்கோம். நிச்சயமா இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும் நம்புகிறோம். மீண்டும் நாளை வேற ஒரு நல்ல ஒரு வீடியோ பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய ஒரு ஒரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் காட்டும். நன்றி, வணக்கம்.